ஹாய்ங்க, நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு சட்னி தாங்க செய்ய போகிறோம். எப்போவுமே தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வெஜிடபிள்ஸ் வச்சு ஒரு சட்னி செய்யலாம். அதாவது என்ன வெஜிடபிள் வச்சுன்னா கேரட் வச்சு தான் செய்ய போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராகும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விடலாம். இது லைட் ப்ரௌன் கலரில் ஆகணும். அந்தளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா காரத்துக்கு 3 வரமிளகா நான் வந்து இதில் சேர்த்துக்க போகிறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வரமிளகா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுவுமே நல்லா லைட்டாக நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொத்தமாக நான் வந்து எல்லாத்தையும் ஒட்டுக்காக சேர்க்க போகிறேன், தனித்தனியாக சேர்க்காம. அது கூட தக்காளி, வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் ஒரு 3 பல் பூண்டு சேர்த்து நல்லா இதில் வதக்கிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 3 வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் புளி சேர்த்துக்குவேன் இதில். அதனால் 3 வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். அது கூட இப்போவே கேரட்டையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 சின்ன கேரட் எடுத்திருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணுங்க. ஸோ வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸாவது 7 மினிட்ஸாவது நல்லா குக் ஆகட்டும். ரொம்பலாம் வதங்க தேவையில்ல, ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தாலே போதும். நம்ம அதுக்கப்புறமா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். அது தேங்காய் சேர்த்ததுக்கு ஒரு 2 மினிட்ஸ் போதும். சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம பாருங்கள், நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தேங்காய் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா கூல்டவுன் ஆனதுக்கப்புறமா நம்ம ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கேரட் சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய குக்கிங் வீடியோஸ் என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அதில் நீங்கள் பார்த்து குக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இதை தான் அடிக்கடி செய்வீங்க. Thank you.